News time TN நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் மூத்த பத்திரிகையாளர் திரு Damodharan Prakash அவர்கள் இணைஞ்சிருக்கார். வணக்கம் சார்.
வணக்கம் அனிதா டேனியல் மேடம், வணக்கம்.
சார், இன்றைக்கு பார்த்தீங்கன்னா தவெகவினுடைய பொதுக்குழு கூட்டம் வந்து நடந்திருக்கு. கரூர் விஷயத்தையே வந்து ஒரு அதுக்காகவே நான் இந்த கூட்டம் வச்சிருக்கேன் அப்படி அந்த மாதிரியான ஒரு நோக்கத்தோட அவர் பேசினாரு சார். ஸோ இதுக்கு அடுத்து என்ன சார் நடக்கும்?
அதாவது இன்றைக்கி கூட்டத்தில் வந்து ரொம்ப முக்கியமாக பார்க்கப்பட்டது வந்து என்னென்னா, அவருக்கு வந்து இந்த க்ரௌடு சென்ஸே இல்லை. அந்த க்ரௌடை பார்த்தே அவர் பயப்படுறாரு. எம்ஜிஆர் வந்து நியூயார்க்கில் சிகிச்சை பெற்று வந்த பிறகு ஜானகி அம்மா வந்து இந்த க்ரௌடையே பக்கத்தில் விட மாட்டாங்க. அது மாதிரி இன்றைக்கி விஜய் பக்கத்தில் க்ரௌடையே நெருங்கவே விடல, அப்படி தள்ளி தள்ளி உட்காந்தாங்க. அதே மாதிரி அந்த பொதுக்குழு கூட்டத்தில் கலந்துக்கிட்டவங்களும் சரி, அங்கே அந்த கூட்டத்துக்கு வந்திருந்த தொண்டர்களும் சரி, எல்லாருமே ஒரு விதமான நம்பிக்கையின்மையுடைய உச்சகட்டத்தில் ஐயோ எல்லாம் போயிடுச்சே, எல்லாம் மாசமாக போயிடுச்சே அப்படின்ற மாதிரி அந்த கட்சியுடைய எதிர்காலத்தை பற்றின கன்ஸ்ட்ரக்ஷனான நடவடிக்கைகள் பற்றின எந்த விஷயமுமே அங்கே வந்து தென்படலை. அந்த மாதிரி தான் ஒரு விஷயம் என்பது இருந்தது. இந்த நம்பிக்கையின்மை எங்கேருந்து வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதோட ஒரு வெளிப்பாடு தான் இந்த நாங்கள் தலைவர், விஜய் தலைவர் அப்படின்ற மாதிரி ஒரு அறிவிப்பு. இப்போது சமீபத்தில் ஒரு பொலிட்டிக்கல் ரிசர்ச் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஒரு சர்வே எடுத்திருந்தாங்க. அந்த சர்வே வந்து நமக்கு கிடைச்சிது. அது வந்து 12 to 14 days வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக டூர் பண்ணி எடுத்திருந்தாங்க. இது வந்து ஏன் தவெக நம்பிக்கையின்மையாக இருக்குது அப்படின்றது வந்து வெளிப்படுத்துது. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, தேமுதிக பற்றி அவங்களுடைய observations, it is not for public and publishing, நம்ம யாருன்னு சொல்ல போகிறதில்ல. அந்த சர்வே எடுத்தவங்க நமக்கு நம்ம சோர்சஸ்லேருந்து கிடைக்குது. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, விஜய்க்கு வந்து ஏராளமான ரசிகர்கள் இருக்காங்க. அவங்க திமுகவில் இருக்காங்க, அதிமுகவில் இருக்காங்க, காங்கிரஸில் இருக்காங்க, கம்யூனிஸ்டில் இருக்காங்க, எல்லா கட்சியிலையும் இருக்காங்க. ஆந்திராவில் இருக்காங்க, கேரளாவில் இருக்காங்க, பாண்டிச்சேரியில் இருக்காங்க, எல்லா இடத்துலையும் இருக்காங்க. இந்த என்டையர் ரசிகர்கள் வந்து இவங்க ஓட்டாக மாறவே மாட்டாங்க, இவங்க ரசிகர்கள் தான். அதே மாதிரி டிஎம்கேவுக்கும் ஏடிஎம்கேக்கும் ஒரு பவர்ஃபுல் நெட்வொர்க் வந்து இருந்தது, ரைட்டா? அந்த மாதிரி ஒரு நெட்வொர்க் இல்லை. எமர்ஜென்சி காலத்தில் வந்து திமுக காரனெல்லாம் தேடி தேடி உதைச்சாங்க. அதுக்கு முன்னாடி பல டைம் வந்து திமுக காரங்களை தேடி தேடி உடைச்சாங்க. ராஜீவ்காந்தி படுகொலை செய்யப்பட்ட போது திமுக காரங்க வீடெல்லாம் பூந்தடிச்சாங்க. ஆனால் எவனுமே வந்து தன்னோட கட்சி காரில் இருந்த கொடியையோ வீட்டு முன்னாடி இருந்த அடையாளத்தையோ எதையுமே மாற்றலை. ஆனால் கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் பல தவெகவினர் வந்து தன் காரில் இருக்கிற கொடியெல்லாம் கட்டிட்டாங்க அப்படின்றது தான். இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு கட்சி உருவாகி இன்னும் 6 மாதத்தில் ஒரு எலெக்ஷனை சந்திக்கணும் அப்படின்னா அந்த கட்சி வந்து அதுக்குரிய திறனோடு அது வருமா அப்படின்றது ரொம்ப டவுட்ஃபுல். அதே மாதிரி விஜயோடைய கெப்பாசிட்டி, இந்த இவங்களை எல்லாரையுமே திரட்டி ஒரு நிர்வாகத்துக்கு கீழே கொண்டு வந்து இவங்களை எல்லாரையும் ஆக்டிவாக கொண்டு வந்து பூத் வைஸு பூத் கமிட்டிலாம் போட்டு அவங்கள வந்து எலெக்ஷனுக்கு அனுப்பணும் அப்படின்ற அந்த கெப்பாசிட்டி வந்து விஜய்க்கு ரொம்ப குறைவாக இருக்குது. Election coordination will be very doubtful அப்படின்ற மாதிரி அவங்க அப்சர்வேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அந்த அப்சர்வேஷன்ஸில் அவங்க சொல்கிறது என்னென்னா, விஜயுடைய டோட்டல் பர்சன்டேஜ் ஆஃப் ஓட்டு வந்து 4 to 5% இவ்வளோ தான் இருக்கும், ரைட்டா? அதே நேரத்தில் டிஎம்கே வந்து ஒரு 34% ஓட்டு வாங்குது, எம்டிஎம்கே 1% ஓட்டு வாங்குது, மக்கள் நீதி மய்யம் 2% ஓட்டு வாங்குது, காங்கிரஸ் வந்து ஒரு 3% ஓட்டு வாங்குது, அதே மாதிரி சிபிஐ சிபிஎம் வந்து 2% ஓட்டு வாங்குது, விசிகே வந்து 1% ஓட்டு வாங்குது. அப்படி டோட்டலாக போட்டால் 34 டிஎம்கே அணியில் டிஎம்கே அணி தான் பெரிய அளவுக்கு ஓட்டு வாங்குது. அந்த ஓட்டு வாங்குற தன்மையை வச்சு பார்த்தா 34% அவங்க வராங்க. அந்த 34ஓட இவங்களை சேர்த்தா டோட்டலாக 43% வந்து டிஎம்கேவோட ஓட்டு வங்கியாக இருக்குது. வேற ஏடிஎம்கே வந்து 21%, பிஜேபி வந்து 10 தான் வராங்க அவங்க. ஏன்னா பாக்கி மற்றவங்க இந்த தினகரன் அவங்களாம் என்ன கண்டிஷனில் இருக்காங்கன்றது தெரில, 10 தான் வராங்க. பிஎம்கே வந்து 3 வராங்க, டிஎம்டிகே வந்து 1% வராங்க, சீமான் வந்து 3% வராங்க. அப்போ ஏடிஎம்கே ஃப்ரண்ட்டுன்னு அதில் டிஎம்டிகேவும் பிஎம்கேவும் இணைஞ்சா தான் 39% வராங்க. சப்போஸ் டிஎம்டிகே வந்து இப்போது டிஎம்கே அணியோட போயிட்டுருக்காங்க, அப்போது டிஎம்டிகேவோட 1% வந்து இங்கே வந்துச்சுன்னா 44% ஆகிடும், இங்கே வந்து 38 ஆகிடும். பிஎம்கே 3%, அது எங்கே போகுதுன்னு தெரியல. 1.5% ராமதாஸ், 1.5% அன்புமணி அப்படி பிரியுதா இல்லை 3% ஒன்றாகி ஒரு அணிக்கு போதான்றது தெரியல. அப்படி போட்டு இது பண்ணால் இப்போ டிஎம்டிகேவும் பிஎம்கேவும் இவங்க அணியில் இருக்கிற மாதிரி கணக்கு எடுத்தால் ஏடிஎம்கே வந்து 39% தான் வருது. டிஎம்கே வந்து 43 மைனஸ் டிஎம்டிகே 43.
சீமான் வந்து 3%, விஜய் வந்து 4 to 5%. ஏன்னா விஜய் கட்சிக்கு அந்த அளவுக்கான சக்தி இல்லைன்ற மாதிரி அவங்க கணக்கு போடுறாங்க. இதில் முக்கியமான ஃபேக்டர் என்னென்னா, ஆன்டி எஸ்டாப்ளிஷ்மெண்ட் ஓட் அப்படின்றது ஒன்று இருக்குது. அது வந்து ஏடிஎம்கேவோட சேர்த்தாதான் 39 வருது. ஆன்டி எஸ்டாப்ளிஷ்மெண்ட் ஓட்டு வந்து இது போன மாதம் எடுத்த ஒர்க்கு, அதில் வந்து 3% வருது. ஆன்டி எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டில் வந்து அவங்க பெருசாக சொல்கிறது வந்து ஊழல், corruption at all level ரொம்ப டிஎம்கே கவர்மெண்ட்டில் ஹையாக இருக்குது. அது வந்து ஒரு 5% கூட போகலாம். அது கண்டிப்பாக ஏடிஎம்கேக்கும் டிவிகேக்கும் தான் அந்த ஓட்டுகள் வந்து போகும். 5% கூட ஆகலாம். அது வந்து இன்க்ரீஸ் ஆச்சுன்னா டிஎம்கே கவர்மெண்ட்டுக்கு ஒரு பெரிய மைனஸ் ஆகும். அதுக்கான கேம்பெயின் வந்து இவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போது இவர் வந்து சொல்லியிருக்கார் இல்லையா, இவர் சொன்னது பொதுக்குழு இதிலெல்லாம் இருக்கக்கூடிய சோர்வு என்பது இதை தான் காட்டுது.
சார், இப்போ இது இவ்வளோ தூரம் வந்திருக்கு. கடந்த காலம் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டணி வந்து வச்சிருவாங்க, கண்டிப்பாக கூட்டணி இருக்கும் அப்படின்ற ஒரு நிலை வந்து இருந்தது. ஆனால் இப்போ வந்து விஜயோட கருத்து மாற்று ஒரு பக்கம் இருந்தாலும் சேரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கா சார் மீண்டும்?
அதாவது 3 முன்னணியாக பிரிஞ்சு 4வது முன்னணியாக சீமானும் நின்னார்னா திமுக வந்து ஜெயிச்சிரும் அப்படின்றதுல யாருக்கும் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதனால தான் வந்து அமித்ஷா சொல்கிறாரு, நம்ம எல்லாரும் கூட்டணியாக நிற்போம், ஜெயிச்சா நம்ம வந்து பார்த்துக்கலாம், எவ்வளோ எம்எல்ஏ யார் ஜெயிக்கிறாங்க அதை பொறுத்து நம்ம வந்து சிஎம் கேண்டிடேட் உட்பட எல்லாத்தையுமே டிசைட் பண்ணிக்கலாம் அப்படின்றது தான் அமித்ஷாவுடைய காம்ப்ரமைசிங் ஃபார்முலா. ஆனால் இப்போ விஜய் வந்து நான் தான் சிஎம் அப்படின்ற மாதிரி கேட்டகாரிக்கலாக சொன்னார்னா இவங்க வந்து கூட்டணியாக வர்றதுக்கான வாய்ப்பு என்பது கம்மி. ஸோ இந்த விஷயத்தில் வந்து இன்னொரு மூவும் நடக்குது. Joseph Vijay plus Sengottaiyan, OPS, Dinakaran, Anbumani அப்படி ஒரு ஃபார்மேஷன் வந்து இவங்க போகிறாங்க. அப்போது அப்படி போனாங்கன்னா இவங்களுடைய இந்த ஃபார்மேஷனோட ஓட்டு வந்து 8 to 10% போகும். இப்போ 5%, 4 to 5% இருக்கக்கூடிய விஜயோட ஓட்டு வந்து 8 to 10% போகும். அப்போது ஏடிஎம்கேவோட ஓட்டு வந்து 25% வரும். 3 கார்னர் கண்டெஸ்ட்டாக இது நடக்குதுன்னா ஒரு 38-40%க்கு மேலே டிஎம்கே ஓட்டு வாங்கி டிஎம்கே will win. அதில் வந்து எந்த மாற்று கருத்துமே இல்லை. 3 கார்னர் கண்டெஸ்ட்டாக போனால் அந்த மாதிரி தான் நடக்கும். அது நடக்காமல் போச்சு, நடக்காமல் எல்லாரும் ஒன்றா சேர்ந்து முதல்வர் வேட்பாளர் யாருன்னு அறிவிக்காமல் தேர்தலை சந்திக்கலான்றது அமித்ஷாவோட பிளான். இங்கே வந்து எடப்பாடியும் முதல்வர் வேட்பாளர் நான் தான் நிற்கிறாரு, விஜயும் முதல்வர் வேட்பாளர் நான் தான் நிற்கிறாரு. ஸோ இவங்க ரெண்டு பேரும் யார் முதல்வர் வேட்பாளர்ன்றதில் கோயின்சிடென்ஸ் ஆகிற மாதிரி தெரியல. அப்போது விஜயோட டீமில் வந்து செங்கோட்டையன், ஓபிஎஸ், தினகரன், அன்புமணி. ஏன்னா அன்புமணிக்கு வியூகம் அமைத்தவர் தான் வந்து விஜய்க்கும் தேர்தல் வியூகம் அமைக்கவராக இருக்கார். ஜான் ஆரோக்கியம், மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி அவர் தான் இருக்கார். ஸோ அந்த மாதிரி வந்ததுன்னா ஒரு 8 to 10% வந்து காட்டிடலாம். 8 to 10% வந்து இவங்க காட்டுறாங்கன்னா ஏடிஎம்கே வந்து குறையும். அப்போது ஏடிஎம்கே யார் தலைமையில் வரணும், ஏடிஎம்கே எப்படி இருக்கணும் அப்படின்ற ஃபைட் வந்து இன்னும் ஒரு கட்டம் தீவிரமாக போகும். போன தடவை அண்ணாமலையோடு சேர்ந்து இவங்க நின்று 18% ஓட்டு வாங்கினாங்க. இப்போ வந்து ஒரு 8 to 10% ஓட்டு இவங்க வாங்கினாங்கன்னா யார் வந்து அடுத்தது அப்படின்றது விஜயோட கண்டென்ஷன் என்னன்னா, இந்த அணி தான் வந்து ஃபைனல் ஆகும். இந்த அணி வந்து 20-25% வந்து விஜய்க்கு ஓட்டு இருக்குது அப்படின்னு அவர் நினைக்கிறார். 20-25% ஓட்டு இருக்குது, ப்ளஸ் ஒரு 10% வந்தால் 35%க்கு மேலே விஜய் வந்துடுவார். அவர் தான் வந்து ஆட்சி அமைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால தான் இப்போ வந்து fight between DMK and TVK அப்படின்றத அவர் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் பண்ணி சொல்லிட்டு வர்றாரு. இது அவரோட calculation. But 8 to 10% வருன்றது தான் பொலிட்டிக்கல் அப்சர்வ் பண்ணக்கூடிய மாணவர்கள் எடுத்த சர்வேல இந்த மாதிரி ஒரு அலினேஷன் வந்தால் எப்படி வரும்ன்றது. இப்போ திமுக அரசு வந்து கவலைப்பட வேண்டியது ஊழல், ஆன்டி இன்கம்பன்சி விஷயங்கள் வந்து இருக்குது. அது ஒரு 3% இருக்குது. அது எவ்வளோ இன்க்ரீஸ் ஆகுதோ அவ்வளவும் கவர்மெண்ட்டுக்கு டேஞ்சர், ரொம்ப டேஞ்சர் ஆகும். அது ஒன்று. ரெண்டாவது, இந்த 3 கார்னர் கண்டெஸ்ட் வருதான்னு பார்க்கணும். மூணாவது, இது எப்படி போலரைஸ் ஆகுதுன்னு பார்க்கணும். விஜய் என்ன கவலைப்படணும்னா, அவங்க கட்சியை எப்படி ஆர்கனைஸ் பண்ணணும், எப்படி கொண்டு போகணுன்றதுல வந்து அவர் கவலைப்பட்டு அதுக்கான மூவ்ஸ் எடுக்க வேண்டும்.
சார், இதுல விஜயோட பேச்சு ஒரு பக்கம் இருந்தாலும் ஆதவ் அர்ஜுனாவோட பேச்சு வந்து ரொம்பவே ஒரு சர்ச்சையை கிளப்பக்கூடிய ஒரு பேச்சாவே இருந்திருக்கு சார். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி நீங்க வந்து விஜய் மேல கையை வச்சிட முடியுமா, தலைவர் மேல கையை வச்சிட முடியுமா, நீங்க கையை வச்சுதான் பாருங்க, அவர் வீட்டுக்குள்ள வந்து தான் பாருங்க, மொத்த காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸுமே வந்து உங்க வீட்டு வாசல்ல வந்து நிப்பாங்கன்ற மாதிரியான ஒரு பேச்சு சொல்லியிருக்காரு. இது இளைஞர்கள் மத்தியில வந்து தொடர்ந்து வந்து ஒரு பேட் எக்ஸாம்பிள் செட் பண்ணிட்டே வராங்களே சார் தாவேக்கால இருந்து.
அதுக்காக தான் அந்த மாதிரி ஒரு ட்வீட் போட்டார் அப்படின்றாரு. இன்றைக்கி வந்து சுப்ரீம் கோர்ட்டில் அந்த கேஸ் வந்தோடனே அபிஷேக் சிங்வி வந்து அந்த ட்வீட்டை போட்டார், அவர் எடுத்துட்டாரு அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் அவர் எடுத்துட்டாருன்னு சொன்னால் கூட அது சுப்ரீம் கோர்ட்டில் சொல்கிறார். சுப்ரீம் கோர்ட்டில் வந்து போலீஸ் சொல்லுது, அவர் ஒரு ட்வீட் போட்டு ஓடி ஒளிஞ்சிக்கிட்டாரு, தலைமறைவாயிட்டார் அப்படின்னு தமிழ்நாடு போலீஸ் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கு. ஆனால் அதையே இங்கே திருப்பி பேசுகிறார். 2 கோடி மாணவர்கள் வந்து உங்கள் வீட்டுக்கு வந்து நிற்பாங்க அப்படின்னா அந்த ஜென் ஜெட் புரட்சி நடந்தது இல்லையா வங்காளதேசத்துலேயும் நேபாள்லேயும், அந்த மாதிரி ஒரு புரட்சி நடக்குன்றதான் சொல்கிறாரு. தூண்டி விடுறார்.
இவர் எல்லாரையும். அதே மாதிரி அண்ணன் நக்கீரன் கோபால் அண்ணனையும் பார்த்து 2 கோடி பேர் வந்து உங்களை அடிப்பாங்க பார்ப்பீங்களா, நீங்கள் மீசை வச்சுட்டா பெரிய ஆளா அப்படின்லாம் கேட்குறாரு. அவர் ஜெயலலிதாவே பார்த்தவர், நான் மார்ட்டினோட மருமகனை பார்க்க மாட்டாரா? நீ ஒரு கொசு, நக்கீரனை பொறுத்த வரைக்கும் நீ ஒரு கொசு, ரைட்டா? நீ வந்து மற்றவங்கள வேணால் பயமுறுத்தலாம், நீ வந்து அங்கே இங்கன்னு நீ வந்து என்ன பண்ண போகிற ஏது பண்ண போகிறன்றதை முதல்ல உன்னை எக்ஸ்போஸ் பண்ண பத்திரிகையே நக்கீரன் தான், ரைட்டா? அன்னிலேருந்து ஆதவ் அர்ஜுன் ரெட்டி ஆன நீ வந்து அந்த சாதி பேரை மறைச்சிக்கிட்டு நான் வந்து அம்பேத்கரிஸ்டின்னு திருமாவளவன் கூட சேர்ந்து அவர் கட்சியில் சேர்ந்து நாடகம் ஆடும்போது உன்னை வந்து நக்கீரன் தான் அம்பலப்படுத்திச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அதே மாதிரி செந்தில் பாலாஜி, அன்பில் மகேஷ், உதயநிதி இவங்க 3 பேரும் சேர்ந்து தான் பண்ணுறாங்க அப்படின்னு. உதயநிதி சைக்கிளில் வந்து டிஎம்கே சைக்கிளில் வந்து டிஎம்கே கலர் போட்ட சைக்கிளில் வந்து விஜய் வந்து டிஎம்கேக்கு ஓட்டு போட்டார் அப்படின்னு. இது வரைக்கும் விஜயே அந்த மாதிரி சொன்னதில்லை, நான் திமுகவுக்கு ஓட்டு போட்டேன்னு. அந்த சைக்கிளில் வந்தார், அது பிளாக் அண்ட் ரெட் சைக்கிள். சைக்கிளில் நார்மலாக பிளாக் கலர் சைக்கிள் இருக்கும், ரெட் கலர் சைக்கிள் இருக்கும். நம்ம அந்த காலத்து சின்ன வயசுலேருந்து வாடகைக்கு சைக்கிள் எடுத்து ஓட்டுறதுலேருந்து இந்த 2-3 கலர் தான் இருக்கும்னு வச்சுக்கோங்கன்னா ஒரு பச்சை கலர் இருக்கும். அதில் வந்து இவர் சைக்கிள் ஓட்டு வந்து ஓட்டு போட்டாராம், திமுகவுக்கு ஓட்டு போட்டாரா அப்படின்னு. அதே மாதிரி கலைஞர் கைதப்போ வந்து பெங்களூருக்கு ஓடி போயிட்டார் சிஎம் அப்படின்ற மாதிரி அவர் சொல்கிறார். இப்போது அதே மாதிரி கமலஹாசனை ரெட் ஜெயிண்ட் மூவிஸில் 500 கோடி வாங்கி அவர் வந்து மாற்றம் மாற்றம் சொல்லிட்டு இப்போ ரெட் ஜெயிண்ட் மூவிஸோட சேர்ந்து போகிறாரு அப்படின்னு கமலை சொல்கிறார். இப்போது இவர் வந்து செந்தில் பாலாஜியும் உதயநிதியும் கிட்டத்தட்ட ரவுடிகள்ன்ற மாதிரி பேசுகிறாரு. இவங்க தான் வந்து இந்த கரூர் சம்பவத்துக்கு காரணன்ற மாதிரி பேசுகிறாரு. உதயநிதி, செந்தில் பாலாஜி, அன்பில் மகேஷ் 3 பேரையும் சொல்கிறார். இப்போது இவங்க வந்து அடுத்த கட்டமாக வந்து உதயநிதி அண்ணன் ஆதவ் அர்ஜுன் ரெட்டியை வந்து விடமாட்டாங்க. அவங்க கண்டிப்பாக அவங்க கேஸ் போடுவாங்க. உதயநிதி கண்டிப்பாக கேஸ் போடுவார், பாலாஜியும் கேஸ் போடுவார், செந்தில் பாலாஜியும் கேஸ் போடுவார். நீ பேசுறதுக்கு ஒரு அளவு இல்லையா உனக்கு? இஷ்டத்துக்கு பேசிடுவியா ரெடி? ரெடி, நீ என்ன பேசுகிறன்றது வந்து எங்களுக்கு தெரியும், நீ யாருன்றதும் தெரியும். உன்னை பற்றி சொல்கிறவங்கெல்லாம் அரசியல் வட்டாரத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா இம்மெச்சூரு, பயங்கர இம்மெச்சூரு. மாமனார் காசில் நீ சொந்த உழைப்பில் சம்பாரித்த காசில் நின்னா கூட பரவாயில்ல, மாமனார் எங்கேயோ சம்பாரித்து திருட்டு லாட்ரி, சுரண்டல் லாட்ரி, கிட்டத்தட்ட விபச்சாரம் போன்ற அந்த தொழிலை செஞ்சு அந்த லாட்ரியை சம்பாதிச்சு அந்த காசை வச்சுக்கிட்டு இவர் வந்து இஷ்டத்துக்கு பேசுகிறாரு. நக்கீரன் கோபாலை பேசுகிறாரு, உதயநிதியை பேசுகிறாரு, அமைச்சர்கள் வீட்டில் ஜென்செட் புரட்சி வரும்ன்றாரு. இதுக்கெல்லாம் ஒரு எல்லையே இல்லாத அளவுக்கு பேசுகிறாரு. அதே சமயம் சுப்ரீம் கோர்ட்டில் போயிட்டு நான் வந்து அந்த மாதிரி ட்வீட்டே போடல, நான் வந்து அதை வந்து டெலீட் பண்ணிட்டேன்னு யாரை வச்சு பேசுகிறாரு? அபிஷேக் சிங்வியை வச்சு பேசுகிறாரு. இந்த அபிஷேக் சிங்வி தான் கரூர் விஷயத்தில் ரைட்டாக திமுகவுக்காக ஆஜரான வக்கீல். அதே வக்கீலை வச்சு நீ வந்து சுப்ரீம் கோர்ட்டில் பேசுகிற. அப்போது நீ எந்த லெவலில் இருக்க, நீ யாரை வச்சு பேசுகிற, என்ன ஆப்ரேட் பண்ணுற? இது தமிழ்நாடு போலீஸ் வந்து தலைமறைவாக இருந்தார் ஆதவ் அர்ஜுன் ரெட்டின்னு சொல்லுது. அவர் வந்து போயிட்டு அந்த பாஸ்கெட் பால் காம்படிஷன்லாம் டேரடோன்லலாம் சுற்றிக்கிட்டு தான் இருந்தார். அவர் தலைமறைவாலாம் இல்லை. ஸோ விநாசகாலே விபரீத புத்தி. ஒரு காலத்தில் திமுகவோட சர்க்கிளில் பெரிய அளவுக்கு திமுகவுடைய ஹையர் அப்ஸில் விளையாடிக்கிட்டு இருந்த ஆள் தான் ஆதவ் அர்ஜுன் ரெட்டி. இவங்க எப்படிப்பட்ட ஆளை எப்படி வச்சுருந்தாங்க, அவர் எப்படிலாம் வளர்ந்தார், அவர் எப்படிலாம் வந்து ஸ்கோர் பண்ணுறாரு அப்படின்றது தெரியணும். சில விஷயங்களை வந்து முளையிலேயே கிள்ளிடணும். அந்த மாதிரி பண்ணாமல் இருந்ததோட விளைவு வந்து ஆதவ் அர்ஜுன் ரெட்டி வந்து இன்னைக்கு இந்த அளவுக்கு பேசிக்கிட்டு இருக்காரு.
சார், இன்னைக்கு நடந்த அந்த முழு கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா பிஜேபியை வந்து யாருமே பெருசாக எதிர்த்து பேசவே இல்லை சார். ஸோ எதிர்த்து பேசாத காரணம் என்ன? அப்புறம் பார்த்தீங்கன்னா தவெகவை சேர்ந்த அருண்ராஜ் மட்டும்தான் வந்து பிஜேபியை வந்து எதிர்த்து பேசியிருக்காரு. மிச்சம் யாருமே வந்து பிஜேபியை தாக்கியோ எதிர்த்தோ இல்லை ஒரு கண்டனம் கூட தெரிவிக்காத அளவுக்கு தான் பேசியிருக்காங்க. ஸோ இது அடுத்தது என்ன சார்? இதில் இதுக்குள்ள என்ன ஒரு பிளான் இருக்கு சார்?
இவ்வளோ பேசின ஆதவ் அர்ஜுன் வந்து மைக்கு கிடைச்சா விஜயை விட அதிகமாக பேசுகிறது ஆதவ் அர்ஜுன் தான். அவர் பேசுகிற பேச்சுக்கள் தான் ரொம்ப பெருசாகும். முன்னாடி ஆரம்பத்தில் கூட்டணியில் பங்குன்னு ஆரம்பித்து அவர் பேசுகிற பேச்சுக்கள் தான் பெருசாகும். அந்த பேச்சுக்கள் பெருசாகிறதுனால தான் அவர் வந்து பெரிய ஆள் அப்படின்ற மாதிரிலாம் வந்துக்கிட்டு இருக்கு. அவர் பிஜேபி எதிர்த்து பேசலை, ரைட்டுங்களா? வேற யாரும் பிஜேபி எதிர்த்து பேசல. இவ்வளோ லெங்க்த்தாக வந்து சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட்டு, அதோட விளைவுகள், சிஎம் வந்து பதில் சொன்னது, அதெல்லாம் பற்றி விஜய் கூட பேசினார். ஆனால் அவரும் வந்து பிஜேபி எதிர்த்து ஒரு வாயும் பேசல. இவ்வளோ வீரம் பேசுகிற ஆதவ் அர்ஜுன் ரெட்டி வந்து வீரம் இருந்தால் அப்படி பேசியிருக்க வேண்டியது தானே. ஆனால் அருண்ராஜ் ரொம்ப கேட்டகாரிக்கலாக வந்தார். அவரும் கரூர் சம்பவத்தை பற்றி பேசுகிறாரு. அதுக்கப்புறம் தேர்தல் ஆணையம் மூலியமாக எஸ்ஐஆர்ன்னு சொல்லிட்டு வாக்காளர் சீர்திருத்தம் மூலமாக மத்திய அரசு என்ன பண்ணுது அப்படின்ற மாதிரி சில விஷயங்கள் சொன்னார். பண மதிப்பிழப்பு, சிஏஏ சட்ட, முஸ்லீம்களுக்கு எதிரான சிஏஏ சட்டம், இப்படி பல விஷயங்களை வந்து பிஜேபி வந்து மக்கள் விரோத சக்தியாக செயல்படுது அப்படின்றத வந்து அருண்ராஜ் பேசுகிறார். அப்போது அருண்ராஜை மட்டும் பிஜேபி எதிர்ப்பு அப்படின்றதுக்கு ஒரு சிம்பலாக அவரை வந்து பேச வச்சுட்டு விஜய் உட்பட எல்லாருமே வந்து பிஜேபி பற்றி ஒரு வார்த்தையும் பேசலை. பின்னணியில் வந்து பெரியார் நிற்கிறாரு, அவரோட லோகோவெல்லாம் பின்னணியில் வச்சுட்டு கொள்கை கொள்கை தலைவர் பெரியார்னு சொல்லிட்டு இவங்க வந்து பிஜேபி எதிர்த்து பேசாதது. கரூர் சம்பவத்தில் இவங்களை வந்து பிஜேபி வந்து விஜயை வந்து உட்கார வச்சிரும் திகார் சிறையில் அப்படின்ற ஒரு பயம். ரெண்டாவது, ஆதவ் அர்ஜுன் ரெட்டிக்கு மேலே கேஸ் இருக்குது, நம்ம புஸ்ஸி ஆனந்த் மேலே கேஸ் இருக்குது, நிர்மல் மேலே கேஸ் இருக்குது, எல்லார் மேலேயும் கேஸ் இருக்குது அப்படின்றதுனால அதை பற்றி அவங்க எதுவுமே பேசுறதுக்கு தயாராக இல்லை, பிஜேபியை பகைச்சிக்க தயாராக இல்லை. அந்த பயத்தோடு தான் குளிரில் நடுங்கின முயல் குட்டி ஆட்டுக்குட்டி மாதிரி தான் இன்றைக்கி பொதுக்குழுவில் அவங்க உட்காந்துருந்தாங்க. எவ்வளோ பெரிய மாவீரனுங்க பேச வேண்டியது தானே, ஏன் பேசல? அதுதான் உண்மையான politics.
சார், இதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கு அதிமுகவுடைய மாவட்ட செயலாளர் கூட்டம் நடந்தது. அதுல வந்து கட்சி ரீதியாகவும் சரி, இல்லை வந்து பொலிட்டிக்கலாகவும் சரி, எந்த ஒரு டிஸ்கஷனுமே நடக்கல. இது எல்லாமே வந்து ஒரு காமன் டிஸ்கஷனாகவே போயிருச்சு சார். எதனால?
அதிமுகவில் வந்து ஒரு பெரிய கிரைசிஸ் ஓடி இருந்திருக்கு. இப்போ விஜய் வரலன்னா அந்த கட்சியை காப்பாற்றுறதுக்கு யாரும் இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு கிரைசிஸ் ஓடிக்கிட்டு இருக்கு. அதனால் இப்போ என்ன பேசினாலும் ஆபத்தாக போய் முடியும். அதனால் இன்றைக்கி கூட்டத்திலேயே ஒன்றுமே பேசாமல் எல்லாரும் மௌனமாக கலைஞ்சி போகிறதுக்கு எடப்பாடி இன்றைக்கி கூட்டணி அதை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி போயிருக்காங்க. அதே மாதிரி விஜய் அந்த பொதுக்குழு கூட்டத்துலேயும் அதிகாரம் முழுக்க விஜய்க்கு கொடுத்துட்டு கூட்டணியை அவர் பார்த்துப்பாருன்னு சொல்லிட்டு இது பண்ணியிருக்காங்க. இங்கே அதிகாரம் முழுக்க எடப்பாடி கொடுத்துட்டு கூட்டணியை அவர் பார்த்துப்பாருன்னு இருக்காங்க. இன்னும் பேசாதது அமித்ஷா தான். அவர் என்ன பேச போகிறாருன்றது தெரியல. அண்ணாமலையே வாயை மூடிட்டானுங்க. எல்லாமே வாயை மூடிட்டு நிற்கக்கூடிய ஒரு சூழல் என்பது இன்றைக்கி இருக்குது. ஸோ அடுத்தது என்ன நடக்கும்ன்றது தெரியாதனால தான் அதிமுக மௌனமாக போயிருக்கு. அதிமுகன்ற கட்சியே எதிர்காலத்தில் இருக்குமான்னு தெரியல. அந்த கட்சியிலேருந்து நிறைய பேர் விலகி திமுகவில் சேரக்கூடிய போக்கு என்பது பெரிய அளவுக்கு நடந்துக்கிட்டு.
பல்வேறு தகவல்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. பொறுத்திருந்து பார்ப்போம் சார். மிக்க நன்றி.
வாய்ப்பளித்ததற்கு மிக்க நன்றி.